நக்கீர தேவநாயனார் அருளிச் செய்த திருவலஞ்சுழி மும்மணிக்கோவை.பாடல் 04. அண்ணலது பெருமை கண்டனம் கண்ணுதற்கடவுள் மன்னிய தடமல்கு வலஞ்சுழி பனிப்பொருட்பயந்து பல்வளம் பழிக்கும் திகழொளி முறுவல் தேமொழிச் செவ்வாய் திருந்திருங்குழலியைக் கண்டு வருந்தி என் உள்ளம் வந்த அப்போதே. இதன் பொருள், நெற்றிக்கண்ணை உடைய சிவபெருமானது நிலை பெற்ற இடம் வளமிக்க திருவலஞ்சுழியாகும். பனிபோன்று குளிர்ந்த தளிரை பயக்கும் திகழ் ஒளி முறுவலையும் இனிய மொழியையும் உடைய கரிய குழலியை கண்டு வருந்தி என் உள்ளம் வந்த அப்போதே பெருமை பொருந்திய உன் பெருமையை கண்டேன் என்று பாங்கன் தலைவனை வியந்தது. தலைவியை கண்டு வந்த பாங்கன் அவளது சிறப்பை தலைவனுக்கு கூறியது இப்பாடலாகும்.